பேராமும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களே வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றி வாழன் நலம் தரும் ஜோதிடம் நிகழ்ச்சியில் உங்களை நாள்தோறும் சந்திப்பதில் மற்றட்ட மகிழ்ச்சி அளிக்கிறேன் வெல்கம் டு வெற்றி அஸ்டோ டிவி இந்த நாளில் நம்ம பார்க்க இருக்கின்ற ஜோதிட நிகழ்ச்சி என்னவென்றால் மேஷராசி பொதுவாக மேஷராசிக்காரர்களுக்கு நம்ம டெய்லியும் ராசி பலன் சொல்கிறோம் அப்போ ராசி பலன் சொல்லும்பொழுது நாள்தோறமே சுப பலன்களாகத்தான் பொது பலனாக டெய்லி எடுத்துரைக்கிறோம் ஏன்னா சமுதாயத்தில் வாழக்கூடிய மேஷராசி அன்பர்கள் முடிஞ்ச அளவுக்கு சுகபோக நல்ல விஷயங்களை மேற்கொண்டு தன்னுடைய வாழ்வாதாரங்களை வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருப்பதற்கு சாத்தியமானதாக ஒன்றாக இருக்கிறது இதில் ஒரு முப்பது சதவீதம் பேர்களுக்கு ஒரு நெகட்டிவான எனர்ஜிகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது இது எப்படி சொல்கிறதுன்னா நம்ம வீட்டில் வந்து ராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரமோ அல்லது பரணி நட்சத்திரமோ இல்லது கிருத்திகை ஒன்றாம் பதி நட்சத்திரமோ இந்த மூன்று நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு திருமணம் தள்ளி போகுதுன வாய்ப்புகள்லாம் சில பேருக்கு உண்டு நிறைய மேச ராசிக்காரர்கள் இந்த நட்சத்திரங்கள் திருமணமாக ஆயிடுது குழந்தைலாம் பறந்துடுது சரி இது சிலருக்கு மட்டும் குழந்தையை பிறக்க மாட்டுது சிலருக்கு திருமணம் தடைகள் ஏற்படுது சிலர்களுக்கு தொழில் தடை ஏற்படுது சிலர்களுக்கு வந்து வீடு வாகன யோகங்கள் ஏற்படாமல் இன்னும் கூட ஒரு வீடு வாங்க முடியல ஒரு கார் வாங்க முடியல ஏன்னால் ஒரு பைக் கூட வாங்க முடியல அப்படின்றிருக்கவங்களாம் இருக்காங்க மாதிரி சில பேர் நோய் வாய்ப்பாடுறது இதே மேஷராசி இருப்பவர்கள் நோய்களுக்கு ஆட்படுவது இதெல்லாம் ஏன் இந்த மாதிரி நெகட்டிவெல்லாம் ஏன் நடக்குதுன்னா அதுக்குண்டான ஒரு விளக்கங்களை தான் இந்த பதிவு போடுறேன் இது முழுக்க முழுக்க நெகட்டிவ் சார்ந்த விஷயங்கள் தான் அதாவது நெகட்டிவ் மேஷராசி அதேபோல் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறேன் இந்த ராசியில் இப்படி இருப்பவர்களுக்கு என்ன செய்யலான்ற ஒரு இது ஆனால் ஏன் அவங்களுக்கு இப்படி வருது மே மேஷ நல்லா இருப்பீங்களே எல்லாருக்குமே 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 அப்படின்னு சொல்றீங்களே ஆனா நான் நான் மட்டும் இப்படி கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்றாங்க என்னுடைய ராசி குழந்தை பார்த்துட்டு அதுல வந்து கமெண்ட் கொடுக்குறாங்க ஐயா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட்டு ஆனா நான் மட்டும் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமாண்ட் வருது இனிமே நிறைய ஜோசியங்கிட்ட பார்க்க வரவங்க கூட எந்த மாதிரி மேஷ ராசினியர்களும் சில தரை தாமதங்கள் எல்லாம் வந்து கொண்டு தான் இருக்கிறது அதற்கெல்லாம் என்ன எதனால அவர்கள் இப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெடுத்து பார்த்தோம்னாக்கா அது வந்து திதி இல்லை தான் ஒரு கணக்கு வருது அப்போது திதியை பிடித்தவன் விதியை வெல்லுவான் ஒரு பழமொழி இருக்குது சித்தர்களுடையது அப்போ அந்த திதினா என்ன அந்த திதினால எப்படி இவர்களுக்கு அந்த மாற்றம் ஏற்படுது அந்த விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுன்னு பார்ப்போம் இப்போ வான்காந்த மண்டலம் ராசி மண்டலம் பன்னெண்டு ராசி மண்டலம் மேலே இருக்குது நம்ம பூமி இருக்குது பூமியில் வாழக்கூடிய ஜீவராசிகளில் உயர்ந்த ஜீவராசியாக மனித இனம் அப்போ அந்த கோவிலுடைய கதிர்வி நம்ம கிட்டே வரும்பொழுது அதனுடைய ஆதிக்கத்தினுடைய அதிகமோ குறைவோ அது நம்மளுடைய வாழ்க்கை தரங்கள் போய்கொண்டே இருக்கிறது அதாவது சில கோள்கள் இவர்களுக்கு சாதகமாக இருந்து அது அதிகமாக ஆற்றலாக நம்ம இடத்துல இருந்துச்சுன்னா நமக்கு அதுக்குண்டான விஷயங்கள் நிறைய கிடைக்கும் இப்போ பொதுவாக சுக்கரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்து அந்த ஜாதகருக்கு இருந்ததுனால் அவர் சுகபோன விஷயங்கள் ஆடம்பரமாக இருப்பார் அடுத்து நம்ம இந்த சினிமா துறையெல்லாம் பொறுத்தவங்க நான் அப்படி இது போல் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு மனிதருக்குள்ளே ஓடாடி கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படி இருக்கும் பொழுது சிலருக்கு மட்டும் ஏன் நெகட்டிவ் நடக்கிறதை தான் பார்க்க போகிறோம் அதுக்கு தான் இந்த முழு வீடியோ அதனால் அதை நல்லா பாருங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் முழுமையாக பாருங்கள் அப்போ இந்த இதனுடைய கடைசியில் தான் உங்களுக்கு அந்த விளக்கம்லாம் கிடைக்கும் இப்போது ராசி பொதுவாக எடுத்துக்கோங்க மேஷ ராசி நீங்கள் ஜாதகத்தை பார்க்கணும் மேஷ ராசி லக்னம் அப்படி இருந்தால் என்ன என்பதை பற்றி நான் சொல்ல போறேன் அது கேளுங்க அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது

குறைபாடு உள்ள சூழல்கள்லாம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கோம் ஏதாவது ஒரு விஷயத்தை தேடி குடும்பத்துக்காக அலைந்து கொண்டிருப்பார்கள் தனஸ்தானம் குடும்பம் வருமானம் அந்தளவுக்கு இருக்காது குடும்பத்தில் வந்து நாலு பேர் தான் ஒருத்தருடைய வருமானம் தான் நாலு பேருக்கும் பயன்படும் நாலு பேரை சம்பாதிச்சு கொடுக்குற மாதிரி அந்த சூழல் இருக்காது அப்போ இந்த திதியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதிரி இந்த குடும்பஸ்தானம் என்கின்ற தோஷங்கள் இரண்டாம் இடம் கலத்திர இரண்டாம் இடம் தனஸ்தானம் என்ற தோஷங்கள் அவர்களுக்கு நிறைவாக இருக்கும் அதை சரி பண்ணணும் அதான் திதியை பிடித்தவர்கள் விதியை வெல்லுவார்கள் சிரித்தர்களுடைய பழமொழி அதுக்கேற்ற உங்களுடைய திதியில் நீங்கள் பிறந்தீங்க முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் உங்களுடைய ஜாதகத்தில் மேசராசி மேசலிங்கத்தில் பிறந்த அன்பர்கள் நீங்கள் எந்த திதியில் பிறந்தீங்கன்னு பார்க்கணும் அந்த திதிக்குண்டான தோஷங்கள் இதில் இருக்கும் அப்போ அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்ய திதியை பிடித்தவன் விதியை வெல்லுவான் இதுதான் பழமொழி ராசி நல்லபடியாக இருக்கும் ராசியை பற்றி நல்லபடியாக சொல்வார்கள் ஜோதிடர்கள் நானும் சொல்லுவேன் ஆனால் உள்ளுக்குள்ள மறைமுகமான இந்த விஷயங்கள் இருக்கும் இது சூட்சியமான விஷயங்கள் இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கஷ்டப்படுவீங்க துன்பப்படுவீங்க வேதனைப்படுவீங்க அப்போ அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்தால் தானே ஃபுல் ஃபுல் ஃபில்ஃபில் ஆக முடியும் அதுலேருந்து நீங்கள் வெளியே வராமல் என்ன பண்ண முடியும் அப்போ அந்த ஒரு குறைபாடோட நீங்கள் வாழ்ந்துட்டு இருப்பீங்க அது நம்மளுடைய க தலையெழுத்து நம்மளுடைய கர்மா யார் செஞ்ச பாவமோ சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம் ஆனால் அது நம்ம நம்ம தான் அதை அனுபவிக்கிறோம் அப்போ அதுலேருந்து வெளியே வரது எப்படி அதுலேருந்து நிவர்த்தியாக வருது அப்படின்ற வழி தான் ஜோதிட ரீதியான சூட்சிம வழிகள் அதுதான் நான் கையாளன்ட்டு இருக்கேன் அதுதான் என்னுடைய வர கஸ்டமருக்கு கிளைண்ட்டு கொடுத்துட்டு இருக்கேன் அப்போ திரியோதசி பிறந்த உங்களுக்கு ரெண்டாம் இடம் அடுத்தது ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்துல புத்திரஸ்தானம் பூர்வீக நீங்க பூர்வீகத்தை விட்டு வெளியே வரணும் இருந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்காது அப்போ அங்க வந்து நீங்கள் வெளியே வரணும் உங்களுக்கு புத்திர பாக்கியங்கள் தடைபடக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு அப்போ புத்திர தோஷங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை நீங்க சரி செஞ்சுக்கிறதுக்கு முறையாக உங்கள் ஜாதகத்தை அணுகி அதில் என்ன தேதியில் பிறந்தீங்க அந்த தேதியில் பார்த்தோன்னா அந்த ரெண்டாம் வீட்லேயும் ஐந்தாம் வீட்லையும் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அந்த கிரகங்கள் சார்ந்த குறைபாடுகள்லாம் கூட இருக்கும் இதெல்லாம் நம்ம சரி செஞ்சிக்கலாம் ஜோதிட ரீதியாக நீங்கள் தேவைப்பட்டால் என்னை அணுகு கொள்ளலாம் என்னுடைய நம்பர்லாம் பின்னாடி வயவில் கொடுக்குறேன் அதெல்லாம் பார்த்துக்குங்க ஜோதிடத்தினுடைய அதிசூட்சியமான விஷயங்கள்லாம் இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன் இதெல்லாம் அந்த யூடியூப்பில் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் நேரடியாக என்னுடைய கிளைண்டுகளுக்கு கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை கொடுத்து அவங்கள சரி பண்ணிகிட்ருக்கேன் என்னுடைய கிளைண்ட்டுக்கு நிறைய பேர் எங்கிட்ட இருக்கிறவங்க அவங்க கேட்குற கேள்வி ஐயா நீங்கள் எனக்கு தீதி பற்றிலாம் சரி பண்ணி கொடுத்தீங்க கரணம் பற்றிலாம் சொல்லி கொடுத்தீங்க யோகம் பற்றிலாம் சொல்லி கொடுத்தீங்க இந்த யோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் யோகாதிபதி இதெல்லாம் அவயோகாதிபதிலாம் சொல்லிக் கொடுத்தீங்க இந்த கிரகங்களுடைய இணைவுகளை பற்றி சொல்லி கொடுத்தீங்க எந்த இடத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் எதை சார்ந்த தொழில்களை செய்யலாம்னு சொல்லி கொடுத்தீங்க இந்த மாதிரி திருமணம் தடை ஏற்பட்ட போது நாங்கள் வந்தபோது திருமண தடையை எப்படி சரி பண்ணி அதை வந்து நம்ம நமக்கு உண்டான களத்திற்காரங்க எந்த திசையிலேருந்து ஒருவன் கண்டுபிடிச்சி அந்த திசை கொண்டான பரிகாரங்களை செய்ய சொல்லி அந்த வரன்களை பெற செஞ்சீங்க இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்க அதிக சூட்சியமாக செஞ்சு இதை ஏன் நீங்கள் யூடியூப்பில் சொல்லி மற்றவங்களை டெவலப் பண்ணக்கூடாதுன்னு கேட்டாங்க அது அந்தளவுக்கு சொல்லக்கூடாதுங்க இருந்தாலும் கொஞ்சம் சூட்சியமாக வந்து நான் மக்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் அவங்களும் பயன்படுத்தி போடட்டும் ஏன்னா தெரிஞ்ச விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய பேருக்கு பகிர் பகிர்வது நல்லது தானே அதனால் நிறைய பேர் அதனால் மாற்றம் அடைஞ்சால் அதுக்கு நம்மளும் ஒரு கருவியாக இருந்தோம் இந்த இறைநிலை நமக்கு அது ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு நம்மளும் கொஞ்சம் பெருமைப்படுத்திக்கலாம் பெருமை பண்ணிக்கலாம் அது ஒரு பாக்கியம் நமக்கு அது ஒரு கொடுப்பனை பூர்வீகத்தில் நமக்கு கிடைச்ச ஒரு மூதாதைகள் செய்து கொடுத்த ஒரு குடுப்பனை தான் அதனால் அதிகம் செய்துக்கலாம் வாய்ப்பு இருக்கமா நான் வருங்காலங்களில் இந்த மாதிரி வீடியோ தொகுப்பாக நான் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அதனாலதான் இந்த வீடியோ பதிவை நான் கொடுக்குறேன் அதனால இந்த மாதிரி சூட்சும விஷயத்துக்குள்ள வந்துடணும் நாங்களும் வந்து டெய்லியே வந்து கலை ராசி பலன் சொல்றேன் மற்ற விஷயங்கள் இதெல்லாம் பொதுவான பலன் பொது பலன்கள் ஆனால் ஒவ்வொருவரும் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து ஜோதிடத்தில் கொண்டு வந்து பார்க்க வேண்டும் குறைஞ்சது என்கிட்ட வர கிளைண்ட்டுன்னு எனக்கு டைரக்டா எந்த ஒரு நேரம் அவங்க டிராவல் பண்ணணும் அவங்களோட ஜாதகத்தை பார்த்து அவங்களும் என் கூட இருந்து நானும் அவங்களோட ஒரு மணி நேரம் ஒரு கிளைண்ட் என்கிட்ட ட்ராவல் பண்ணால்தான் அவங்களுக்கு உண்டான ரெமடிஸே என்னால் கொடுக்க முடியும் அதனால் அற்புதமான ரெமடிகள் நான் கொடுப்பேன் அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க எதை பற்றியும் கவலைப்படாதீங்க இப்போ நான் சொன்ன அத்தனை குறைபாடுகள் உள்ளவர்களும் இருக்காங்க அதெல்லாம் மறந்துட்டு பத்து விஷயங்களை முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்போ இந்த குறைபாடு உள்ள விஷயங்களை நம்ம சரி பண்ணிக்கலாம் சரி பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு அதுக்குண்டான ஸ்தலங்கள் கோவில் ஸ்தலங்கள்லாம் தமிழகத்தில் தான் அதிகம் உலகத்திலேயே வேல்ட்லேயே இந்த தமிழகத்தில் மட்டும்தான் அப்பேற்பட்ட கோயில் ஸ்தலங்கள்லாம் சித்தர்கள் வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க அந்த மகான்கள் யோகிகள் கொடுத்த கோயில்கள் மூலிமாக நாம் நம்மளை சரிபடுத்தி கொண்டு நம்ம வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம் என்று கூறிக்கொண்டு எனக்கு ஆதரவு கொடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இவ்வளோ நாள் வாட்ச் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப